அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவர் மீதும் உண்டாவதாக. இது சில ரகசிய ஆவணங்கள் பற்றிய ஒரு பதிவு. இதில் சொல்லப்படுபவை அனைத்தும் அக்டோபர் 7க்கு முன்னால் நடந்தவை. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் காசா பகுதியிலேயே 6 தடவை உள்ளே போன இஸ்ரேல் தோற்றிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு மட்டும்தான் அது தோல்வி முகத்திலே இருக்கிறது என்றில்லை, 6 முறை தோற்றிருக்கிறது. அமெரிக்கா தான் முதல் முதலில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த திட்டம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலினுடைய பகுதியில், இஸ்ரேல் என்று அது குறிப்பிடுகின்ற அகண்ட இஸ்ரேல், அதாவது சிரியாவிலிருந்து கைப்பற்றப்பட்ட கோலான் ஹைட்ஸு, எகிப்திலே இருந்து கைப்பற்றப்பட்ட சினாய் பெனின்சுலா, அதே போல் வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம், இந்த பகுதிகள் இவையெல்லாம் 67 யுத்தத்திலே அது கையகப்படுத்தி கொண்டது. இந்த பகுதிக்குள்ளால் எந்த ஆர்ம்டு ஃபோர்ஸும், அதாவது ஆயுதம் தாங்கிய எந்த படையும் இருக்கக்கூடாது. இஸ்ரேல் அமைதியாக தன்னுடைய அகண்ட இஸ்ரேல் திட்டத்தை அரபு நாடுகளை சண்டையிட்டு பிடித்து பிடித்து பெரிதாக்க வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய திட்டம். அப்போ அவர்கள் எதிர்பாராத விதமாக அங்கே ஹமாஸ் வளர்ந்து ஆயுதங்களை தாங்கி போராடுகின்ற ஒரு பெரிய இயக்கமாக மாறிவிட்டது. அதனால் காசாவில் மக்கள் இருக்கிறார்கள், வாழுகிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் காசா பகுதி முற்றாக அழிக்கப்பட்டு ஹமாஸும் அழிக்கப்பட வேண்டும். இந்த திட்டம் எப்போ உள்ளதுன்னு சொன்னால் அக்டோபர் 7க்கு முன்னாடி உள்ளது. நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ரிச்மண்ட் யூனிவர்சிட்டியோடைய கவுண்டர் டெரரிசம் சென்டர் சமர்ப்பித்த ஒரு அறிக்கையை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி வருகிறேன். அது நீண்ட பெரிய அறிக்கை, அதனால் அது தனி வீடியோ போட்டால் பல மணித்துளிகள் ஆகிவிடும் என்பதனால் நான் அதை ஆங்காங்கே சொல்லி வந்தேன். இந்த திட்டத்தில் அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த காசா பகுதியில் அல்லது ஆயுதம் தாங்கிய குழுக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவர்களை வெளியேற்ற வேண்டும், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களையும் வெளியேற்ற வேண்டும். இந்த ஒரிஜினல் பிளான் வந்து போஸ்ட் டிஸப்பியரன்ஸ், அதாவது அந்த மக்களை நாடு கடத்தி அனுப்பி விடுவது, ஜெனோசைடு, கூட்டு படுகொலைகள். இப்போ என்ன நடக்குதுங்கிறதுக்கு இந்த திட்டம் அக்டோபர் 7க்கு முன்னாடியே அமெரிக்காவின் தலைமையில் போடப்பட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுதான் அதை சொல்லுது, ஜெனோசைடு. அடுத்தது செட்லர் வயலன்ஸ். சகோதரர்களே, செட்லர் வயலன்ஸ்னா வந்தேரிகள் தொடுத்து கலாட்டா பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அன்னைக்கு? அன்னைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? பாலஸ்தீன மக்கள் வெஸ்ட் பேங்காக இருக்கட்டும், ஈஸ்ட் ஜெருசலமாக இருக்கட்டும், இதர பகுதியாக இருக்கட்டும், காசா பகுதியில் ஹமாஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களால அதை செய்ய முடியல. என்ன செய்வாங்கன்னா, திடீர்னு வருவாங்க. அவங்களுடைய நல்ல நல்ல நாட்களுக்கெல்லாம், திருவிழாக்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, பாலஸ்தீன மக்களோட நிலத்தை பிடுங்கிட்டு அவனை சுட்டு விரட்டுறது, அதான் வயலன்ஸ்.
வன்முறை மூலம் ஒரு பெரிய டெரரிசத்தை கிரியேட் பண்ணுறது. அந்த டெரரிசம் வழியாக அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவது, வெளியேற்றி விட்டு அந்த இடத்தில் செட்டில்மெண்டெல்லாம் உருவாக்குறது, அதாவது வந்தேரிகளின் குடியிருப்புகளை உருவாக்குவது. இது அவ்வளவுமே இன்டர்நேஷ்னல் லாக்கு எதிரானது. இது 75 வருஷமாக நடக்கு. எந்த இன்டர்நேஷ்னல் லாவும் அவர்கள் அந்த சர்வதேச விதிகளை மீறிவிட்டார்கள் என்பதற்கு எகிப்தின் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. எகிப்துங்கிற இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அமெரிக்கா ஒரு பக்கம் இதெல்லாம் இல்லீகல்னு சொல்றது, சட்டத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லும். அதுக்கு பிறகு என்ன செய்யும்? பணத்தை அள்ளி கொடுக்கும். ஒபாமா காலத்தில் $3.8 பில்லியன் வருஷந்தோறும் தருவோம்னு சொல்லி 10 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. இப்போ அந்த கான்ட்ராக்டை ரினியூ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அந்த ரகசிய ஆவணங்களிலிருந்து கிடைப்பது. அப்போ செட்டிலர் கலோனிஸ் அந்த மக்களை விரட்டுறதுக்கு வயலன்ஸு. அடுத்தது என்னன்னா அந்த மக்களை டார்கெட்டட் கில்லிங், அதில் உள்ள தலைவர்களை, அவர்களுடைய தலைவர்களை சதா சர்வசலமும் என்ன செய்ய வேண்டும்? சின்பத்து அல்லது மொசாது கண்டுபிடித்து கண்டுபிடித்து அழித்து கொண்டு இருக்க வேண்டும். உங்களுக்கு அப்பப்போ ஒரு தகவல் வரும், ஒரு முக்கியமான தலைவர் போராளிகள் குழுவை சேர்ந்தவர் அழிக்கப்பட்டார், ஈரானுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் குரூப்பை சேர்ந்தவர் அழிக்கப்பட்டார்னு. இதெல்லாம் ஒரு செட்டில்டு ப்ரோக்ராம், ஒரு முன்கூட்டியே போடப்பட்ட ஒரு சதி. இந்த சதியின் அடிப்படையில் தான் அங்கே இந்த கொலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ கடைசியாக ஜெனோசைடு, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஈவெண்ட் ஆஃப் ஏ கான்ஃபரன்டேஷன், நேரடியாக ஒரு யுத்தம் வந்தால் சாப்பாடு இல்லாமல் ஆக்கணும், மெடிசன் இல்லாமல் ஆக்கணும், சர்வைவல் சப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய அவர்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான எல்லாத்தையும் அழிக்கணும். வேற வழி இல்லாமல் அவங்க உணவுப் பொருட்களுக்காக அங்கேயும் இங்கேயும் ஓடும்போது அழிக்கணும். அவர்களை ஏற்றி முடிஞ்ச வரைக்கும் வெளிநாடுகளுக்கு கொண்டு போயிடணும். இப்போ உலகம் முழுவதும் 8 லட்சத்துக்கு மேற்பட்ட அகதிகளாக பாலஸ்தீன முஸ்லீம்கள் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. காசாலையும் ஒன்றும் கெட்டிடங்கள் தெரியுதே தவிர எல்லாம் கேம்பு தான் உங்களுக்கு. அகதிகள் முகாமில் தாக்குனா, அகதிகள் முகாமில் தாக்குதான்னு நம்ம அடிக்கடி நம்மளோட வீடியோவில் சொல்கிறோம். இது எல்லாம் அமெரிக்காவினுடைய தலைமையில் போடப்பட்டவை. அதனால தான் இந்த யுத்த தொடங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரை 35,000 டன்னு, 35,000 இந்த 1000 போட்டுக்கிடுங்க டன்னு ஆயுதங்களை அமெரிக்கா கொடுத்துருக்கிறது. இப்போ அமெரிக்கா அதில் நேற்று ஒரு சண்டை, ட்ரம்ப் வந்து பைடன் இஸ்ரேலை வெறுக்கிறான், அல்ல டெமோக்ராட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவன் கட்சிக்காரன் எதுக்குறான், நாங்கள் தான் இது பண்ணுவோம், காசாவை அழிச்சிட வேண்டியதானே ட்ரம்ப் பேசுகிறதெல்லாம் பார்க்குறான். இதெல்லாம் ஒரு நீண்ட திட்டம். இந்த சண்டை போடுவதெல்லாம் சும்மா வெளி உலகத்துக்கு காட்டிக்கிட்டது, கருத்து வேறுபாடு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டது. அப்போ இந்த இதில் காசால வந்து எந்த ஆயுத குழுக்களும் இருக்கக்கூடாது. அதுக்கு மாற்றாக எல்லாம் பாலஸ்தீனியன் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய எல்லா தேர்தலையும் தோற்று போன முகமது ஃபத்தா அப்பாஸு கையில் அது இருக்கணும். ஆனால் அந்த பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி இஸ்ரேல் கையில் இருக்கணும், இஸ்ரேல் அமெரிக்காவோட கைகளில் இருக்கணுங்கிறது தான் திட்டம். இந்த டாக்குமெண்ட்ஸை ஹமாஸோடைய போராளிகள் குழுக்களோடவங்க எடுத்துட்டாங்க. எடுத்துக்கிட்டு அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இதை வந்து தங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நாடுகள்கிட்ட எல்லாம் கொண்டு போகிறாங்க. இதில் என்னன்னா ஒரு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய உண்மை என்னவென்று சொன்னால், இஸ்ரேலும் அமெரிக்காவும் இவ்வளவும் செய்யணுங்கிறதுல சவுதி அரேபியாவும் அதில் உண்டு ஒரு நாடு. அது எக்கச்சக்கமாக என்ன செய்யுது, அந்த இதை கொடுக்குது, பணத்தை கொடுத்துருக்கு. நம்ம கேள்விப்பட்டோம், எகிப்தில் வந்த இஸ்லாமிய ஆட்சியை கவுத்துக்கிறதுக்கு $500 மில்லியன் கொடுத்தாங்க. இப்படி பணத்தை கொடுத்து கடைசியில் இஸ்ரேல் அங்கீகரிக்க போகிற நேரத்தில் தான் இந்த யுத்தம் வந்தது. இதை ஹமாஸ் போராளிகள் இந்த டாக்குமெண்ட்டை எடுத்து ஒவ்வொரு நாடாக போனால ஹிஸ்புல்லா வந்து நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம்னு சொன்னாங்க. இந்த ஹூத்திஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹவுத்திஸ் வந்து அப்போ அதிகமாக அவங்க வந்து தலை காட்டலை. அதே நேரத்தில் சிரியாலையும் ஈராக்லேயும் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸு அந்த மக்கள் வந்து நாங்களும் உடன்படுகிறோம், இனிமேல் நீங்கள் சண்டைக்கு போனால் நாங்கள் தனியாக பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஜெனோசைடும் இந்த டார்கெட்டட் கில்லிங்கும் உணவுப் பொருட்கள் தண்ணி இவையெல்லாம் கிடைக்காமல் செய்து ஒரு சஃபோகேட்டிங் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணது. யூஎஸோடைய நம்ம யுனைடெட் நேஷன்ஸோடைய செக்ரட்டரி ஜெனரல் சொன்னார், அவங்க 56 வருஷத்து மூச்சு திணறக்கூடிய முற்றுகையை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி மூச்சு திணற வச்சு இந்த காசன்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் எகிப்து அங்கே இங்கன்னு போய் உலகத்தில் எங்கேயாவது போயிடணும். ஆனால் காசால வந்து காலப்போக்கில் எந்த முஸ்லீம்களும் காசா மட்டும் இல்லை, பாலஸ்தீன் பகுதியிலே மொத்த இஸ்ரேல்லையும் இந்த இது இருக்கக்கூடாது. செட்டிலர்ஸை மனம் போல 7,25,000 பேர் வெஸ்ட் பேங்க்ல மட்டும் இருக்கிறான் வந்தேரிகள். எகென்ஸ்ட் இன்டர்நேஷனல் லான்னு சொல்லிடுவானோ, சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. என்ன செய்தீங்க? அவங்க வந்து இன்னைக்கும் நேற்றும் வெஸ்ட் பேங்கில் பெரிய சண்டை நடந்திருக்கு. அவங்க என்ன செய்கிறாங்க, இன்னும் அந்த மக்களுடைய விளைநிலங்களை ஒரு ஆடு மேய்ச்சி நின்றுருக்கான், 40 ஆடை கடத்திட்டு போயிட்டானோ, அவனு மகன் 2 பேரை கொலை செய்து போட்டானோ. அந்த ஆள் அப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஆடு மேய்க்கிறவன் அழுகின்ற அளவுக்கு அதை செய்கிறார்கள். இதெல்லாம் முன்கூட்டியே போடப்பட்ட திட்டங்கள். அப்போ இதை வந்து இந்த திட்டங்களை இந்த ஆவணங்களை அறிமுகப்படுத்துகிற ஒரு பாலஸ்தீன் கிரானிக்கலை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் சொல்லுகிறார், 1998 வரைக்கும் இப்படி தான் ஏமாத்தினாங்க. கேம்ப் டேவிட் அக்காடு, அந்த அக்காடு, இந்த அக்காடு, உங்களுக்கு விரைவிலேயே ஸ்டேட்டை தந்துடுவேன்னு. பிறகு பாலஸ்தீனன் அத்தாரிட்டி அங்கீகரிப்போம், நாங்கள் ஹமாஸ் போன்றுள்ள போராளி குழுக்களை எல்லாம் நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம், ஆனாலும் நீ இஸ்ரேல் அங்கீகரிச்சுக்கெல்லாம் கதை விட்டார்கள். இப்போ ஹமாஸு இதை கைப்பற்றிட்டு அவங்க ஒரு எதிர்த்திட்டம் போட்டாங்க. அது என்னன்னா, ஒரு தனி ஸ்டேட்டை வாங்கிடணும், அந்த தனி ஸ்டேட்டோட நிறுத்தக்கூடாது.
மொத்தமாக நமது மக்கள் உலகம் முழுவதும் இருக்கிறாங்க பாருங்க அகதிகளாக. அவர்கள் எந்த இடத்தில் பிறந்து வாழ்ந்தார்களோ அந்த ஹெரிட்டேஜோட, அதாவது பாலஸ்தீனுடைய ஒவ்வொரு பகுதியும் இஸ்லாமிய வரலாறோடும் அங்கே வாழ்ந்த மக்களோடும் தொடர்புடையது. அவங்க அந்த பகுதியிலிருந்து போனவங்கெல்லாம் அந்த ஹெரிட்டேஜோட அங்கே வந்து வாழும்படியாக நம்ம ஆக்கணும். இதுக்கு ஒரு நிரந்தர திட்டம் வேண்டும், ஒரு நீண்ட கால திட்டம் வேண்டும். அந்த திட்டத்தின் அடிப்படையில் நம்ம வந்து முதல்ல ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டை வாங்கிடணும். அதில் நம்ம மக்களுக்கு தனி இடத்தை ஏற்படுத்தி விட்டு நம்ம மக்களுக்கு ஒரு இதை சொல்லிக் கொடுக்கணும். நம்மளுடைய அண்டை நாடு இப்போ பாலஸ்தீனில் ரெண்டு நாடு வந்துட்டுன்னு வைங்க, ஒன்று பாலஸ்தீனர்களுக்கு, ஒன்று இஸ்ரேலுக்கு. அந்த இஸ்ரேலை பற்றி இந்த மக்களுக்கு என்ன பாடம் நடத்த வேண்டும் என்று சொன்னால், நாம் நமது இங்கே இருக்கின்ற நமது அண்டை நாட்டை பக்கத்து நாட்டுக்காரர்கள் நம்மளை இந்த மண்ணை விட்டு விரட்டியவர்கள், நமது மூதாதையர்களை கொலை செய்தவர்கள். இன்னைக்கு 14,000 பேர் குழந்தைகள் அனாதையாக இருக்கிறாருன்னு சொல்லி இவன் சிபாக் ஆஸ்பத்திரி முடியும் போது அது 20,000மோ 22,000மோ ஆகலாம். ஆக இதுக்கு இதை நாம் உருவாக்க வேண்டும். இதுக்கு வெறும் ஹமாஸ் போராளிகள் நினைத்து நடக்காது, எக்ஸ்டர்னல் ஹெல்ப் வேணும்னு இறங்குறாங்க. இறங்குறதுல நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்லிட்டேன், அது எத்தனை பேர் அவங்களுக்கு உதவி செய்வோம்னு சொன்னாங்க. இப்போ இந்த மொத்த திட்டத்தையும் தான் இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு தான் ஜுடேசேஷனையும் அந்த காசா பகுதியில் இருக்க மக்கள் எல்லாம் ஒரே அடியாக காசால வெளியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரிசனில், அதாவது சிறையில் இருப்பவர்களை ஒரு சட்டத்தின் மூலம் தூக்கிலிட வேண்டும் என்று நெதன்யாகு கொண்டு வந்த நேரத்தில் தான் இவர்கள் இன்னும் பொறுத்திருக்க முடியாது. அல் அக்ஸா பள்ளிவாசலை என்னுடைய தடங்களை எல்லாம் மாற்றி யூதமயமாக்குகிறான், பொறுத்து கொண்டிருக்க முடியாதுன்னு தங்களுடைய திட்டத்தோடு வெளியிடுங்க. அப்போ அமெரிக்காட்டையும் ஒரு நீண்ட காலம் திட்டம் உண்டு, அதை எதிர்க்கக்கூடிய போராளிகள்கிட்டையும் ஒரு நீண்ட கால திட்டம் உண்டு. இப்போ ஹிஸ்புல்லா வாக்கு கொடுத்த மாதிரி அக்டோபர் 7 இந்த தாக்குதல் நடந்து எதிர் தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்த அன்றே அக்டோபர் 8ன்னு தான் சொல்லணும், அதை 8ல இருந்தே ஹிஸ்புல்லா தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கோட கைவிடாமல் பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த சோல்ஜர்ஸ் ஆஃப் ஃபெயிலுவர் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஸ் ஆஃப் ஃபெயிலுவரை தான் அப்பாயிண்ட் பண்ண முடியுது. யாரால? ஹெல்விங்கிற இஸ்ரேலிய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் இராணுவ தளபதியால். ஹிஸ்புல்லா தொடர்ந்து இதை செய்யுது. இப்போ மொத்த அமெரிக்கானுடைய பிளான் எங்கே அடிபட்டு போச்சுன்னு சொன்னால் ஹவுதீஸனுடைய வரவு. ஹவுதீஸ் வந்து அந்த ஹூத்தீஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க இவ்வளவு பெரிய ஆயுத பலத்தோடும் ஆள் பலத்தோடும் செங்கடலையும் மத்திய கடலையும் அவர்கள் கைப்பற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரிஜினல் பிளான்ல ஹமாஸு கையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் பிளான்ல என்ன இருக்குன்னா, ஸ்ட்ரைட் ஆஃப் டிரம் என்ற இடத்தையும் கல்ஃப் ஆஃப் அக்கபா அவையும் அதே போல ரெட் சீயையும் இந்த சுயஸ் கனால் உட்பட்ட இடங்களையும் இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸும் நம்ம அறிவிக்கணும், அதில் நம்மளுடைய ஆதிக்கமே நிற்க வேண்டும் என்று. அப்போ இவ்வளோ பெரிய திட்டத்தோட வந்தது ஹூத்திஸுடைய தாக்குதலால் மத்திய தர கடலை விட்டே ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அவர்களுக்கு மிகப்பெரிய விரக்தி. இந்த விரக்தியில் அவர்கள் இப்பொழுது நடப்பதை, காசாவில் நடப்பதை கண்டிப்பது போல் நடிப்பது உலக அரங்கில் தங்களை மனிதாபிமானம் மிக்கவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காகத்தான் அல்லாமல் அவர்களுடைய ஒரிஜினல் திட்டம் காசாவில் இப்போ என்ன நடக்குதோ அது மாதிரி நடக்கணும். அப்போ அவங்கள forced disappearance, targeted killing, settler violence, genocide, food, medical and survival supplies கிடைக்காம ஆக்கிறதெல்லாம் அவங்களுடைய நீண்ட கால திட்டத்தில் உள்ளது. ஆக இதுக்கு முன்னாடி அக்டோபர் 7க்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறதா ரொம்ப முக்கியம். இதில் ஹமாஸு, ஹிஸ்புல்லா, சிரியாவோட Axis of Islamic Resistance, IRGC, Iran, இவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களுடைய திட்டங்களை கைப்பற்றியது மட்டுமல்ல, இவங்களுடைய டெக்னிக்கல் சோர்ஸ் அவ்வளோத்தையும் எடுத்துட்டாங்க. இவங்களுடைய எந்த வெப்சைட்டையும் அவங்களால ஹைஜாக் பண்ண முடியும். இவங்களுடைய மிலிட்ரி ஆஃபீஸர்ஸோடைய எல்லா செல் நம்பர் உட்பட அந்த செல்லுக்குள்ளால என்ன பேச்சுவார்த்தை நடந்ததுங்கிறத எடுத்து முடியும். இல்லை, வெறுமன திட்டம் போடலை, ரொம்ப நுணுக்கமாக திட்டம் போட்டு தங்களை வளர்த்து கொண்டார்கள். இதில் வேக வேகமாக அண்டர் கிரவுண்டு டனல்ஸை அதிகப்படுத்தி கொண்டார்கள். இப்போ ஹவுத்தீஸ் வந்து தான் அந்த மொத்த திட்டத்தையும் கவுத்து விட்டார்கள். அதில் நம்ம ஒன்றுமே செய்ய முடியலை என்ற விரக்தி எல்லோருக்கும் இருக்கிறது. அதில் என்னன்னா ரொம்ப புத்திசாலித்தனம்னு சொல்லக்கூடாது, முட்டாள்தனம் தான். சவுதி அரேபியா வெளியில் ஓடி போயிட்டு, சவுதி இப்போ அது சவுதி இஸ்ரேலில் ரெகனைஸ் பண்ணி நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப், அங்கேருந்து இங்கே தண்ணி வருமா, இங்கேருந்து அங்கே என்ன போகுமா அப்படின்னு ஒரு உறவை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த யுத்தம் தொடங்கி இந்த இவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி என்னன்னா சவுதியை அதிலிருந்து வெளியில் கொண்டு வந்தது. சவுதியை வெளியில் கொண்டு வந்ததில் வெற்றின்னு ஏன் சொல்கிறோம்னா, சவுதி அரேபியா இந்த இஸ்ரேல் அமெரிக்கா குழுவில் இருந்துன்னு சொன்னால் சவுதியை தாக்க வேண்டியது வந்ததுன்னு சொன்னால் அது சும்மா போய் மக்காலையும் மதீனாலையும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை தகர்த்து விட்டு இதெல்லாம் இவங்க தான் செய்தாங்க, போராளிகள் தான் செய்தாங்கன்னு ஒரு பெரிய வெறுப்பை ஏற்படுத்தி விடுவார்கள். இதுவும் அந்த ஆவணத்தில் வெளிப்படுகிறது. ஆகவே சவுதியை அங்கே சேர விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு. சவுதிக்கு இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அங்கே இருக்கக்கூடிய மக்காவும் மதீனாவும் தான். ரசூல்லா இன்னும் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வெளிப்பாடுகள் இறங்கிய அந்த பூமி இருப்பதால் எல்லோரும் தயங்குகிறார்கள். இல்லைன்னா சவுதியையும் இவர்கள் பிடித்தாலும் பிடித்து விடுவார்கள். ஆக சகோதரர்களே, என்ன நடந்திருக்குன்னா மிகப்பெரியதொரு திட்டம் நடந்திருக்கிறது. அந்த திட்டத்தின் வெளிப்பாடு தான். எப்படியாவது அதில் பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீன முஸ்லீம்கள் இல்லாத இஸ்ரேல் ஒன்றை கொண்டு வரணும், அது அகண்ட இஸ்ரேலாக இருக்கணும் ஒன்றுங்கிறதான் அவங்களுடைய திட்டம். அப்போ இதை வச்சுட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். இப்போ ரஃபாவுக்கு போவானா போக மாட்டானா?
நிச்சயமாக போவான். அப்பாவிகளை கொலை செய்ய தான் டார்கெட். அவனால் வந்து ஹாஸ்டேஜஸை மீட்க முடியலை, டனல்ஸை ஒன்றும் பண்ண முடியலை. டனல்ஸு இந்த பின்னணியில் தோண்டப்பட்டவை, நீங்கள் அதை மனசில் வச்சுக்கணும். புது புது டனல்ஸு யுத்த யுக்திகளெல்லாம் அக்டோபர் 7க்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டான். அதனால தான் அவனால் 165 நாளாக நிற்க முடிகிறது. இப்போ ஹவுதீஸை எப்படியாவது கவுத்திரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி நடக்கிறது. அதில் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். இப்போ அமெரிக்கா நம்ம திட்டம் என்னடா இப்படி தவிடுபடியாக போயிட்டேன்னு சொல்லி நிற்கிது. அதனால நீங்க பார்த்தா மிகப்பெரியதொரு வெற்றியை இந்த 31,000 சொச்சம் சகோதரிகள் தந்து தங்கள் உயிரை தந்து நிலைநாட்டி இருக்கிறார்கள். இல்லைன்னா எல்லா பகுதியிலும் உள்ளவர்கள். இப்போ வெஸ்ட் பேங்கில் நிறைய அரசு நடக்கு. காசா இஸ்ரேலினுடைய சிறைகளில் எக்கச்சக்கமான முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் மர்வான் பர்கோத்திங்கிறவரும் அவரை 3 தடவை ஜெயிலும் மாற்றிட்டான். ஆக தங்களுடைய திட்டம் தோற்று போனவர்களாக இனி எத்தனை அப்பாவிகளை கொலை செய்ய முடியும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வரலாம். ரப்பாவுக்கு போவாங்களா போக மாட்டாங்களாங்கிறத இவர்கள் போவார்கள் என்பதை போராளிகள் குழு நன்றாக தெரிந்துதான் காசாவில் சில கமிட்டிகளை போட்டுக்கிட்டு அங்கே நகர்ந்தான். இவன் ஷிஃபா ஹாஸ்பிட்டல் தாக்க ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் திரும்ப வந்து ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்களை காப்பாற்றுகிற முயற்சி நடைபெறுகிறது. இணைந்திருங்கள். இது போன்ற ரகசிய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.